நான் ஒரு பேச்சாளர், பேராசிரியர். இப்ப நிறைய பேர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. சார் இருக்கிறார். இதுல யாராவது ஒரு ஆளா உங்க பையனோ உங்க பொண்ணோ வந்துருச்சுன்னா அவன் பெரிய ஆளா? தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் எதை நோக்கி செலுத்துகிறீர்கள்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னால என்னுடைய அட்மின் தான் பார்க்கறேன். என்னுடைய இன்ஸ்டா, என்னுடைய ஃபேஸ்புக்லாம் நான் பார்த்துக்கிறது இல்லை. ஒரு அட்மின் வச்சிருக்கேன், அவங்க பார்த்துக்கிறாங்க. அவர் எனக்கு ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணார். எனக்கு தெரிஞ்சு என் பேச்சு வரலாற்றிலேயே எத்தனையோ அனுபவங்கள் எனக்கு இருக்கு. இதை விட சிறந்த அனுபவம் எனக்கு கிடையாது. இதை விட சிறந்த கூலி எனக்கு கிடையாது. இதை விட சிறந்த ஊதியம் எனக்கு கிடையாது. ஒரு ஒரு பொண்ணு எழுதியிருக்கு, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, தப்பு தப்பா எழுதியிருக்கு. நான் தற்கொலை செய்து கொள்ள போனேன், உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எதற்காக சாக வேண்டும், ஃபைட் பேக் பண்ணலாமே அப்படின்னு நினைச்சேன். ஃபைட் பேக் பண்ண இன்னைக்கு நிம்மதியாக சுயமரியாதையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். Thanks. இதை விட அதிகமான ஊதியத்தை கொடுத்துருவீங்களா? பெருசு அப்படிங்கிறது என்னது? பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இங்க இங்க வந்து நீங்க அப்துல் கலாமுடைய தொண்ணூத்தி இரண்டாவது பிறந்த நாளை குழந்தைகள் கொண்டாடியதாக ஒரு காட்சி பார்த்தோம். பார்த்தோமா? ஏன் கலாம் கொண்டாடப்படுறார்? நாலேஜ். அப்படியா? யார் என்ன சொன்னீங்க? நாலேஜா? அவரை விட நாலேஜான ஆளை நான் காட்டவா? நான் எனக்கு என்னன்னா, நான் டீச்சர், எந்த பதில் சொன்னாலும் அடுத்து ஒரு பதில் சொல்வேன். நான் சொன்னா தான் கரெக்டாக இருக்குமா? இப்படி உடுக்கடிச்சு உடுக்கடிச்சு தான். நான் ஒரு விஷயம் சொல்லவா சார்? நான் ரொம்ப என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசுகிற மாதிரி சொல்கிறேன். கலாம் பற்றி பேசுறது ஒரு ஒரு புறம் நிறுத்துறேன். பெற்றோர்கள், ஒரு நாள் நான் அக்ஷயா இது அட்மிஷன் பிஆர்ஓ நான் எங்கள் காலேஜில் அந்த டியூட்டி போடுவாங்க. நான் உட்காந்து இப்படி எழுது ஏதோ எழுதிட்டு இருக்கேன். ஒரு அம்மா வந்துச்சு, ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்தாங்க. குழந்தைய சேர்க்கணும் நாங்கள் காலேஜுங்க. இது எந்த ஸ்டாண்டர்ட்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்கு போ. அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா மேடம், சேர்க்கலாமா மேடம்? எங்கள் ஸ்கூலு நீங்கள் போய் பாருங்கள், உங்கள் பிள்ளைக்கு தகுதியாக இருந்தால் போய் சேர்த்துக்கோங்க. கேட்டாரு வருங்க ஒரு கேள்வி, அந்த ஸ்கூலில் நீட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா? அஞ்சு வயசு. நான் என்ன தெரியுமா சொன்னேன்? சரியாக இருந்தால் அக்னாலேஜ் பண்ணுங்க. அஞ்சு வயசில் நீட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுத்தா உங்கள் பாப்பா லூஸ் ஆகிடும், பரவாயில்லையா?
என்னங்க இது? என்ன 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 ஆர்வம் இது? என் கிளாஸ்ல ஒரு பாப்பா தொண்ணூத்தெட்டு வாங்குதுங்க. உங்க எல்லாருக்கும் சொல்றேன் பெற்றோர்களே, நான் கூட ரெண்டு மூணு பெண்களை உள்ள சந்திச்சேன். என் பொண்ணு இது, என் பையன் இது, எங்க என் பெரிய பொண்ணு இது. பிள்ளைகளுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் உங்க விசிட்டிங் கார்டு கிடையாது. இதை நான் சொல்லல, பிரதம மந்திரி சொன்னாரு மூணு வாரத்துக்கு முன்னால. தேர்வும் தெளிவுங்கிற ஒரு தலைப்புல ரெண்டரை கோடி மக்களுக்கு பேசின நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்கள் குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டை, குழந்தைகளுடைய கல்வியை பெற்றோர்களை உங்களுடைய விசிட்டிங் கார்டாக நீங்கள் சொல்லாதீர்கள்னு சொல்லியிருக்கார். ஒரு தகப்பனை எங்களை விட்டு விலக்காமல் எங்களுக்கு அருட்கொடையாக தந்தார் எங்க அம்மா. எங்க அப்பா எனக்கு தலைப்படி தடவி எனக்கு கவிதை சொல்வார். फानूस बनकर जिसकी हिफाजत हवा करे, वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे. என்ன அர்த்தம்? தோத்து போய் வர பிள்ளை கிட்ட பேசுற பேச்சு பாருங்க, அப்பா பேசுற பேச்சு. இன்றைக்கு நான் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்கிறேன். ஒரு டிக்கெட்டை என் சொந்த செலவுல வாங்குறது இல்லை, எல்லாம் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட். இப்போ தேனிக்கு வந்துட்டு போறது கூட அவர் தான் கொடுக்கிறார் காசு. இந்த ஆளுமையான ஒரு ஒரு பேச்சாளரை உருவாக்குவதற்கு பின்னால் என் தாயும் தகப்பனும் எப்படி இருந்தார்கள்னு உங்களுக்கு சொல்லிட்டு போற. முடிஞ்சா உங்க குழந்தைக்கு நீங்க அப்படி இருந்து பாருங்க. மிகப்பெரிய ஆளுமை உங்கள் வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது, நம்புங்க இதை. நானே வளர்ந்துட்டேன்னா உங்க பிள்ளை வளராதா சொல்ல நினைச்சு பாருங்களேன். எங்க அப்பா சொல்லுவாருங்க, அதாவது இந்த வீட்டுல சிம்னி விளக்கு இருக்கும் தெரியுமா, அதுக்குள்ள ஒரு தீபம் இருக்கும்ல, அது தீபம் அணையாம இருக்கணும்னா என்ன பண்ணி, இப்ப நாம தீபத்தை ஏத்தணும், இப்ப கையை இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தோமா, எதுக்கு எதுக்கு யார் அணைப்பாத? காத்து தானே அணைக்கும். அதனால காத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக சிம்னி வைப்போமா? சிம்னி விளக்குல வைப்போமா? ஆமான்னு சொல்லுங்க. ஏன் தெரியுமா சொல்ல தெரியல, இப்பெல்லாம் இல்லை. எங்க இருக்குது சிம்மினி விளக்கு? குருவிகள் இல்லாதது போவது போல் சிம்மினி விளக்குகளும் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றன. எங்க அப்பா சொல்றார், தீபத்தை காப்பாற்றுவதற்காக ஃபானூஸ்னு பேர் அதுக்கு. சிம்மினி காற்று சிம்னியா வந்து அந்த தீபத்தை காப்பாத்துதான். அந்த கவிதைக்கான பொருள் அது. காற்றே சிம்னியாக மாறி அந்த தீபத்தை காப்பாற்றும் பொழுது அந்த தீபத்தை யாரால் அழிக்க முடியும்? அதற்கு தான் இறையருள் இருக்கிறது. உன்னை யாரால் அடைக்க முடியாது. உன்னை தீபம், நீ எரிந்து கொண்டே இருப்பாய், ஜோதியாக இருந்து கொண்டே இருப்பாய். எது உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த அழிவு சக்திகளையே இறைவன் உனக்கு காவலனாக நிறுத்துவான், கவலைப்படாதே என்று சொல்லக்கூடிய தகப்பன். முனை முறியாத பூவாக வளர்த்தார். உலகம் எவ்வளவோ கீழே தூக்கி போடும், அப்பா தூக்கி நிறுத்துவார், அம்மா தூக்கி நிறுத்துவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வாய் இல்ல இந்த இந்த பேச்சாளரா நான் இருக்கிறதுக்கு காரணம் எங்க அம்மா அப்பாவின் காதுகள். எங்க அம்மா அப்பா கேட்டாங்க, அவர்கள் கேட்கிறார்கள் என்பதற்காகவே பொறுப்புடன் நான் பேசத் தொடங்கினேன். குழந்தைகளை கண்ணியத்துடன் நடத்துங்கள், மரியாதையுடன் நடத்துங்கள். இவ்வளவு மரியாதை பேசுறல நான், தப்பு செஞ்சா எங்க அம்மா சோறு போடாது. மூணு வேளை பட்டினியா இருந்திருக்கேங்க. கூப்பிடாத, நான் தான் மானமா உயிரான்னு பார்த்து உயிரோட இருந்தா தான் இனிமேல் மானத்தை பத்தியே பேச முடியும்னு சொல்லி வீட்டில் போய் அம்மா தாயேன்னு கேட்டு சாப்பிட்ருக்கேன். என் பிள்ளைய அப்படி வளர்க்க முடியலையே. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒன்று விட்டா ஒன்று அஞ்சு, எனக்கு ஒன்று. இதில் ஒரு ஒரு நுட்பத்தை சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு கண் கலங்குனா இப்போங்க, இப்போ எங்கள் அம்மா ஏதோ ஒன்று யோசிச்சு கண் கலங்கி சட்டுன்னு வந்துடுதுங்க. எங்கிருந்து வருதுன்னு தெரியல கண்ணீர். எங்கள் அம்மாவுடைய கண்ணில் கண்ணீர் பார்த்தா எனக்கு கண்ணீர் வந்துடும். நான் இந்த மேடையில் பேசுறது சரின்னு நினைக்கிறேன். நாராயண் சாருடைய ரூம்குள்ள நுழைஞ்சேன். அம்மாவை சிலையாக்கி பக்கத்திலேயே வைத்திருக்கிறார். தாய் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம் ஐயா, ரொம்ப முக்கியம். அது சாமி, அது ரொம்ப முக்கியம். நான் யோசிச்சு பார்க்கிறேன், எங்க அம்மா கண் கலங்கினா எனக்கு கண் கலங்கிருச்சு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால வீட்டில் உட்காந்துருக்கேன், சோஃபால உட்காந்துருக்கேன், ஏதோ ஞாபகம் வந்துருச்சு, அப்பா ஞாபகமோ ஏதோ, கண் கலங்கிருச்சு எனக்கு. கண் கலங்கி சொட்டு வந்துருச்சு வெளியில. என் பையன் வரான், என்ன பார்க்கறான். எங்க அம்மா அழுதா நான் அழுவுறேன், என் பையன் என்ன பார்க்கறான். என்ன காலைல நல்லா தானே இருந்தா, அழுவுறா, what happen? நான் யாரை பத்தி தெரியுமா கவலைப்படுறேன்? அவன் என்கிட்ட இப்படி இருக்கிறானேன்னு கவலைப்படல, அவன் புள்ள அவன்கிட்ட என்ன கேட்கும்?
எங்க இருக்குங்க பாண்டேஜ்? ஃபேமிலி பாண்டேஜ் எங்க இருக்கு? நான் இந்த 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 பெண்கள் கிட்ட சொல்றேன், முக்கியமா இந்த மதுரை தேனி பக்கத்துல இருக்க உங்க பெண்கள் கிட்ட இருக்கிற நாக்கு இருக்குல்ல, அதில் சக்தி நிலை இருக்கு. அறம் ரொம்ப ஃபோர்ஸ், உங்களுடைய வாய் ரொம்ப ஃபோர்ஸ், ரொம்ப ஃபோர்ஸ், சக்தி நிலையான வாய், வார்த்தைகள் ரொம்ப. எங்க அம்மா கூட தூத்துக்குடி தான். இந்த தென்பகுதி பாண்டி நாட்டு பெண்கள் வாயில இருக்கக்கூடிய சொற்களுக்கு சக்தி அதிகம். அதனால் கவனமாக உங்கள் குழந்தைகளிடத்தில் பேசுங்கள். வளவள வளவளன்னு பேச வேண்டாம், ஷார்ப்பா பேசுங்க, ஒரே வார்த்தை. அப்படி டங் டைன்னு பேர் அதுக்கு ஆங்கிலத்துல. நாக்கை கட்டி வைத்தல். நாக்கை கட்டி வச்சு எங்க பேசணுமோ அங்க அப்படி அப்படி பேசி மறுபடியும் அப்படி கட்டி பிடிங்க. பிள்ளைகளை வளர்ப்பது என்பது மிக மிக முக்கியமான கூறு என்பதற்காக சொல்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் மகன் பெரிய மனிதனாக வேண்டுமா? எனக்கு தெரிஞ்சிங்க, நான் ஒரு பேச்சாளர், பேராசிரியர். இப்ப நிறைய பேர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, சார் இருக்கிறார். இதுல யாராவது ஒரு ஆளா உங்க பையனோ உங்க பொண்ணோ வந்துருச்சுன்னா நம்ம பெரிய ஆளா? தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் எதை நோக்கி செலுத்துகிறீர்கள்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னால என்னுடைய அட்மின் தான் பார்க்கறேன். என்னுடைய இன்ஸ்டா, என்னுடைய ஃபேஸ்புக்லாம் நான் பார்த்துக்கிறது இல்லை, ஒரு அட்மின் வச்சிருக்கேன், அவங்க பார்த்துக்கிறாங்க. அவர் எனக்கு ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணார். எனக்கு தெரிஞ்சு என் பேச்சு வரலாற்றிலேயே எத்தனையோ அனுபவங்கள் எனக்கு இருக்கு. இதை விட சிறந்த அனுபவம் எனக்கு கிடையாது, இதை விட சிறந்த கூலி எனக்கு கிடையாது, இதை விட சிறந்த ஊதியம் எனக்கு கிடையாது. ஒரு ஒரு பொண்ணு எழுதியிருக்கு, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, தப்பு தப்பா எழுதியிருக்கு. நான் தற்கொலை செய்து கொள்ள போனேன், உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எதற்காக சாக வேண்டும், ஃபைட் பேக் பண்ணலாமே அப்படின்னு நினைச்சேன். ஃபைட் பேக் பண்ண இன்னைக்கு நிம்மதியாக சுயமரியாதையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். Thanks. இதை விட அதிகமான ஊதியத்தை கொடுத்துருவீங்களா? பெருசு அப்படிங்கிறது என்னது? பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இங்க இங்க வந்து நீங்க அப்துல் கலாமனுடைய தொண்ணூத்தி இரண்டாவது பிறந்த நாளை குழந்தைகள் கொண்டாடியதாக ஒரு காட்சி பார்த்தோம். பார்த்தோமா? ஏன் கலாம் கொண்டாடப்படுறார்? நாலேஜ். அப்படியா? யார் என்ன சொன்னீங்க? நாலேஜா? அவரை விட நாலேஜான ஆளை நான் காட்டவா?
நான் எனக்கு என்னன்னா, நான் டீச்சர், எந்த பதில் சொன்னாலும் அடுத்து ஒரு பதில் சொல்வேன். நான் சொன்னால் தான் கரெக்டாக இருக்குமா? இப்படி உடுக்கடிச்சு உடுக்கடிச்சு தான். நான் ஒரு விஷயம் சொல்லவா சார்? நான் ரொம்ப என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசுகிற மாதிரி சொல்கிறேன். கலாம் பற்றி பேசுறது ஒரு ஒரு புறம் நிறுத்துறேன். பெற்றோர்கள், ஒரு நாள் நான் அக்ஷயா இது அட்மிஷன் பிஆர்ஓ நான் எங்கள் காலேஜில் அந்த டியூட்டி போடுவாங்க. நான் உட்காந்து இப்படி எழுது ஏதோ எழுதிட்டு இருக்கேன். ஒரு அம்மா வந்துச்சு, ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்தாங்க. குழந்தைய சேர்க்கணும் நாங்கள் காலேஜுங்க. இது எந்த ஸ்டாண்டர்ட்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். அது ஸ்கூல் பக்கத்தில் இருக்கு போ. அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா மேடம், சேர்க்கலாமா மேடம்? எங்கள் ஸ்கூலு நீங்கள் போய் பாருங்கள், உங்கள் பிள்ளைக்கு தகுதியாக இருந்தால் போய் சேர்த்துக்கோங்கன்னு கேட்டார். வருங்க ஒரு கேள்வி, அந்த ஸ்கூலில் நீட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா? அஞ்சு வயசு. நான் என்ன தெரியுமா சொன்னேன்? சரியாக இருந்தால் அக்னாலேஜ் பண்ணுங்க. அஞ்சு வயசில் நீட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுத்தா உங்கள் பாப்பா லூஸ் ஆகிடும், பரவாயில்லையா? என்னங்க இது? என்ன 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 ஆர்வம் இது? என் கிளாஸ்ல ஒரு பாப்பா தொண்ணூத்தெட்டு வாங்குதுங்க. உங்க எல்லாருக்கும் சொல்றேன் பெற்றோர்களே, நான் கூட ரெண்டு மூணு பெண்களை உள்ள சந்திச்சேன். என் பொண்ணு இது, என் பையன் இது, எங்க என் பெரிய பொண்ணு இது. பிள்ளைகளுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் உங்க விசிட்டிங் கார்டு கிடையாது. இதை நான் சொல்லலை, பிரதம மந்திரி சொன்னாரு மூணு வாரத்துக்கு முன்னால. தேர்வும் தெளிவுங்கிற ஒரு தலைப்புல ரெண்டரை கோடி மக்களுக்கு பேசின நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்கள் குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டை, குழந்தைகளுடைய கல்வியை பெற்றோர்களை உங்களுடைய விசிட்டிங் கார்டாக நீங்கள் சொல்லாதீர்கள்னு சொல்லியிருக்கார். சொல்லாதீர்கள், அது அவர்களுடைய வாழ்க்கை, உதவி செய்யுங்கள், அவ்வளவுதான். தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு என் என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு வருது என்கிட்ட. இது ஃபர்ஸ்ட் மார்க்குங்கிறது எப்படி ஏறி இருக்கு பாருங்க தலையில. படிக்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா போதும். அப்புறம் என்ன பண்ண போற அந்த ஃபர்ஸ்ட் மார்க் வச்சுக்கிட்டு? எல்லாரும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா யார் செகண்ட் மார்க் வாங்குறது? அப்ப டென்த் மார்க் வாங்கினா நான் இங்க நிக்கிறேனே, அப்ப எனக்கு இடம் கிடையாதா? எங்க காலேஜ்ல எம்பி மேத்தமேட்டிக்ஸ் பிஹெச்டி படிச்சவங்களுக்கும் பிசிக்ஸ் பிஹெச்டி படிச்சவங்களுக்கும் தமிழ்ல பிஹெச்டி பண்ணேன். எனக்கும் ஒரே சம்பளம் தான். என்ன படிக்கிறோங்கிறது இல்ல, எங்க கொண்டு போய் பார்க் பண்றோங்கிறது இருக்கு படிப்பை. எந்த ஆளுமையோடு வளர்க்குறீங்கிறத பாருங்க, பிள்ளைய புத்தியோட வளர்க்குறீங்களான்னு பாருங்க. தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு என்கிட்ட வருது, மிஸ் என்ன நைன்டி எயிட். ஆமா, இந்த செவன் மார்க்ஸ் கொஸ்டின் ம் ஃபைவ் மார்க்ஸ் போட்டது. அவளை பார்க்குறேன், என்ன டூ மார்க்ஸ் போட்டுக்கோ. என்கிட்ட ஏன் கேட்குற? டூ மார்க்ஸ் கூட விட்டுறக்கூடாதுங்க அதுக்கு. இப்படி ஒன்னா இன்னொன்று உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அது போய் அழுவுது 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 அழுவுது. நான் திட்டிட்டேன்னா அவங்க அப்பா திட்டு வரான். பக்கத்தில் ரெண்டு வாங்கிட்டு சிரிக்குது ஒன்று. அது ரெண்டு பேரும் பேசுதுங்க. ஏன் அழுவுற? ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு எங்கள் அப்பா அடிப்பார், இந்த மிஸ் போட மாட்டேங்கிறாங்க, நல்லா தான் எழுதியிருக்கிறேன். சி லூசு, அழாத. ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டா என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இதுக்கு ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்கு சிரிக்க கூடாதுன்னு தெரில, அதுக்கு தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழக்கூடாதுன்னு தெரில. இந்த சிஸ்டத்தை சரி பண்றதுக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன். படிக்க சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நாராயண் சார் என்ன படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன படிச்சு? P H D in commerce. Commerce P H D படிச்சுட்டு ஸ்கூல் நடத்திட்டு இருக்கார். லெவன்த்தில் சீட்டே வாங்க முடியல, அவர் தான் சொல்றார். ஆனால் ஒன்று சொல்லவா, பிஹெச்டி படித்த ஒரு ஆள் ஸ்கூல் நடத்துகிறாரு, அதே பிஹெச்டி படித்த ஒரு அம்மா அவங்ககிட்ட சம்பளம் வாங்குது. ரெண்டும் பிஹெச்டி. நம்ம குழந்தை எந்த பிஹெச்டின்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. எல்லாரும் தான் படிக்கிறோம், எங்க என்னவா இருக்கிறோம்? அந்த இந்த குழந்தையினுடைய மனதில் எங்க வெடிச்சது? எந்த சிந்தனை வெடிச்சது? நாலாம் கிளாஸ் தான் மேடம் இருக்கீங்க, நான் இன்னொரு ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒண்ணு சொல்றேன், இன்னும் பதினஞ்சு வருஷம் எடுத்துக்கோங்க, பதினஞ்சு வருஷம் எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த கல்வி கூடங்களில் ஒரு கூடமாக இந்த லைஃப் என்கின்ற கல்வி நிறுவனத்தை உயர்த்தக்கூடிய ஆற்றலை இந்த சகோதரனிடத்தில் நான் பார்க்கிறேன். கல்வி நிறுவனங்களை முன்னெடுங்கள். இந்த டிரைவ்னஸ் இருக்குல்ல, லைஃப்னு பேர் கொடுத்த என்ன வார்த்தைங்க அது? உயிர், உயிர்ப்பு, உயிர்ப்போடு இருத்தல், எவ்வளவு பெரிய மேட்டர் அது. உயிர்ப்போடு இருத்தல், பெரிய விஷயத்தை யோசித்தல், பெரிதினும் பெரிது கேள்ன்றான் பாரதியார். பெரிதினும் பெரிதுகள். நான் பல விஷயங்கள்ல யோசிச்சு பார்க்கிறேன். பெரிதினும் பெரிது, பெரிதினும் பெரிது, பெரிதினும் பெரிதுனா என்ன? Excellent, better, best.
லெஜண்ட் அதுக்கும் மேல, ஐப்படத்துல வர்ற மாதிரி அதுக்கும் மேல எப்படி யோசிக்கிறது? ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா அதுக்கும் மேல எப்படி யோசிக்கிறதுங்க? நான் சொல்லட்டுமா அதுக்கும் மேல யோசிச்சது எப்படின்னு? கலாம் சார் சொல்றீங்கல்ல, கலாம் சாரை ஏன் நாம எல்லாருமே புகழுறோம்? அவர் விஞ்ஞானி என்பதற்காகவா? அவர் டீச்சர் என்பதற்காகவா? அவர் குடியரசுத் தலைவராக இருந்தார் என்பதற்காகவா? ஏன் பிரதிபா பாட்டீல் மேடத்தை நம்ம இவ்வளவு பேசுறது இல்ல? ஏன் நாராயணன் வெங்கடநார வெங்கட்ராமன் சார் இருந்தார், அவரை ஏன் பேசுறது இல்ல? அவர் இங்க இருந்து தானே போனார். என்ன குவாலிட்டி அவர்கிட்ட இருந்தது? குழந்தையோடு குழந்தைகளாக இரு என்ன அவர் கொஞ்சம் டிராவல் பண்ணி பிள்ளைகளை சந்திச்சார், டீச்சரா இருந்தார். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் மக்கள் மனதில் அவர் மீது அன்பு வருவதற்குத்தான் காரணம். அவர் நிலைத்த புகழுக்கு எது காரணம்? நான் சொல்றேன், கலாம் செஞ்ச ஒரு வேலையை நான் சொல்றேன். கலாம் சார் செஞ்ச இந்த வேலையை உங்கள் பிள்ளை செய்து விட்டால் கலாம் சாரை எப்படி இந்த உலகம் கொண்டாடுகிறதோ அப்படி உங்கள் குழந்தையை ஒரு நாள் இந்த உலகம் கொண்டாடும். அவர் என்ன பண்ணார்? அவருடைய ஒரு யூடியூப்ல ஒரு காட்சியை நான் பார்க்கிறேன், அவரே பேசுறார். இது நான் சொல்றது இல்லை, அவரே சொல்றார். நான் அப்படியே அவர் வாயிலிருந்து வார்த்தையை வாங்கிக்கிட்டு என் வாயிலிருந்து நான் உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். ஒரு சின்ன பையன் கேட்கிறான், மிஸ்டர் பிரசிடென்ட், உங்க வாழ்க்கையில் நீங்க ரொம்ப சந்தோஷமான தருணம் எது? அப்போ கலாம் சொல்றார், நான் இந்த நாட்டினுடைய பிரஜை, இப்படி சொல்ற, நாட்டினுடைய பிரஜை, இந்த நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்ல என் நாலேஜில், அதனால அக்னி அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை விட்டோம், பிருத்திவி அப்படிங்கிற ஏவுகணையை விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். யோசிச்சு அதை நான் மட்டும் செய்யல, எங்க டீம் செஞ்சது. சரியா, எங்க டீம் செஞ்சது. ஆனா அதுல ஒரு பெரும் பெருமை என்ன தெரியுமா? இந்த நாட்டுல உலகத்துல இருக்கிற எல்லாருமே தான் ஏவுகணை அனுப்புறாங்க. ஆனா நாங்க ஏவுகணை அனுப்பும் போது இந்தியாவை வல்லரசா நாடாக ஆக்குவதற்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டில நான் கனவு காண்பதற்கு அது ஒரு வாய்ப்பு அப்படின்னாரு. என்ன அப்படி செஞ்சிட்டார் அவர் அந்த அக்கினில? இவ்வளவு டீட்டெயில் நமக்கு தெரியாது. எப்பவுமே பெற்றோர்களே, நம்முடைய பெரியவர்கள் காலத்தில், நம்முடைய தகப்பன் தாய்மார்கள் காலத்தில் இருந்த காலகட்டம் இன்றைக்கு நமக்கு இல்லை. நம் பிள்ளைகளுக்கு இன்னும் ஷார்ப் ஆயிட்டு இருக்கு. நோ டீடைல்ஸ், விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க, டெய்லி நியூஸ் பாருங்க. இன்ஃபுளுயன்ஸ்டான விஷயங்களை மட்டும் பார்க்காதீங்க. உங்கள் குழந்தைகள் மீது கவனம் இருக்கிறா? அறிவு, அரசியல், பொருளாதாரம், சட்டம் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிங்க. நாளைக்கு உங்கள் குழந்தை வந்து இப்படி நிற்கும் பொழுது அவர்களை அரவணைத்து வழிகாட்டுவதற்கு பெற்றோர்கள் தான் அங்கே இருக்கிறார்களே தவிர மற்ற சூழல் இன்றைக்கு சமூகத்தில் சரியாக இல்லை.
கலாம் சொல்றார், நான் ஒரு ஏவுகணையை விட்டேன், அந்த ஏவுகணை நூத்தி இருபத்தஞ்சு விண்கலங்களை உள்ள வச்சு அனுப்புனேன். அதான் நம்ம சாதனை. அதுல என்ன பெரிய சாதனைங்கிறீங்களா? இப்ப பாருங்க, ரஷ்யா விடுது, அமெரிக்கா விடுது, சைனா விடுது. ஆனா என்னன்னா அவங்களுடைய எல்லா ஏவுகணையிலையும் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டுக்கு தாண்டி விண்கலங்களை அனுப்ப முடியறதில்லை. சரியா? என்ன காரணம் தெரியுமா? இப்போ ஒரு நூறு கிலோ தான் மேல போகும்னு வச்சுக்கோங்களேன். சூட்கேஸே வந்து இருபத்தஞ்சு கிலோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு கிலோ தானே வைக்க முடியும். சூட்கேஸ் மூணு கிலோ இருந்ததுன்னா உள்ள தொண்ணூத்தி ஏழு வைக்கலாம்ல, தொண்ணூத்தி ஏழு கிலோ வைக்கலாம்ல. அந்த மாதிரி ஏவுகணையினுடைய மெட்டல் இருக்குல்ல, அதை லைட் மெட்டலா கண்டுபிடிச்சது கலாம். ரொம்ப லைட் வெயிட். அப்படி போச்சுன்னா உள்ள அவ்வளவு தாங்கிக்கிட்டு போகுமா அது? ஒரு வருஷத்துல அமெரிக்காவும் ரஷ்யாவும் சைனாவும் சாதிக்க முடியாததை ஒரு மாதத்தில் சாதித்து காட்டியது இஸ்ரோ. மிகப்பெரிய வளர்ச்சி அது, நம்ம எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய வளர்ச்சி. அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றார், இதை நான் சாதித்தேன், ஆனால் சந்தோஷம் அடைந்தேனா? நான் கலாமின் பக்கம் கவனத்தை திருப்பியது அவர் நம்மிடத்தில் பேசிய ஒரு சொல்லினால். இல்லைன்னா நான் அவ்வளவு சீக்கிரமா கவனத்தை திருப்ப மாட்டேன், கத்துக்குவேன். கவனத்தை திருப்பி இதுதான் என் வாழ்க்கை, இவங்கிட்ட இருந்து எதையாவது கத்துக்கணும்னு பின்னால ஓடுற ஒரு ஆளா கலாம் எப்ப மாறினார்னா, நான் ரொம்ப யோசிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கும் போது சொன்னார், small aim is a big crime. என்ன வார்த்தை, உள்ள போய் என்னமோ பண்ணிருச்சே என்ன, சின்ன இலக்கு பெரிய குற்றம்ங்கிறாரு. என்ன வார்த்தை, பெரிதினும் பெரிது கேள், சின்ன இதுவா நினைக்காத, பெருசா யோசி.
நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளைப் பி ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை பி ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை பி ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை பி ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை பி ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும்.